அனைவருக்கும் வணக்கம். வரதட்சணை கொடுமைகள். போன வாரம் ஒரு பெண் மருந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டு உயிரிழந்திருக்கிறாள். தூக்கிலிட்டு நேற்று ஒரு பெண் குழந்தை இறந்திருக்கிறது. மிகவும் வருத்தத்தக்க நிகழ்ச்சி, துயரமான செய்தி, மிகவும் ம ரொம்ப மனசை வேதனைப்படுத்துகிறது. தமிழக அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தது, வரதட்சணை கொடுப்பதும் தவறு, வாங்குவதும் தவறு என்று. அந்த யாரும் பின்பற்றுவது இல்லை. பணக்காரர்கள் முதல் நடுத்தர வர்க்கம் முதல் எல்லோருமே. அது ஏன் வரதட்சணை கொடுக்க மாட்டோம் என்று சொல்ல வேண்டும்? ஏன் சொல்ல மாட்டாங்க அந்த பெண்ணை பெற்றவர்கள்? வரதட்சணை எதற்காக கொடுக்க வேண்டும்? ஒரு பெண்ணை வளர்த்து படிக்க வைத்து ஒரு நல்ல இடத்தில் சம்பந்தம் செய்து வைக்க பெற்றோர்கள் படும் பாடு மிகவும் கஷ்டம். ஆகையினால் இது நடவடிக்கை அரசாங்கமும் எடுக்க வேண்டும். ஏனென்றால் வரதட்சணை கொடுப்பது வாங்குவது ரெண்டு தரப்பிலையும் தண்டனை பெற வேண்டும். கல்யாணம் செய்யும்போது அதிகமாக தாரேன் என்று சொல்லி ஏமாற்றி அந்த பெண் பிள்ளைகளை கட்டி கொடுத்து விடுகிறார்கள். அவர்கள் அழுத்தம் செய்து மீதி நகைகளை வாங்கி கொண்டு வா, மீதி சீதனத்தை வாங்கி கொண்டு வா என்று அழுத்தம் தருகிறார்கள் என்று சொல்கிறார்கள். நமக்கு அது தெரியாது. இந்த குழந்தைகள் இப்படி ஒரு முடிவுக்கு வீட்டுக்கும் போக முடியாமல் வாழவும் முடியாமல் மன அழுத்தத்தில் தற்கொலை செய்து கொள்கிறது. ஏன் இந்த நிலை? அந்த காலத்தில் அப்படி இல்லை. இப்பொழுது ஏன் பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் தான் அம்மா அப்பா சேர்ந்து ஒரு கவுன்சிலிங் வைத்து, உனக்கு இவ்வளோ நகை தான் தருவேன், மாப்பிள்ளை வீட்டாரிடம் பேசி முடிவெடுத்து கல்யாணம் செய்து வைக்க வேண்டும். அதுதான் நல்லது. மேலும் ஏன் இவர்கள் சில பெண்கள் குற்றம் கூறுகிறார்கள் மாமனார், மாமியார், கணவரை? இவர்கள் மனசில் மன அழுத்தம் என்ன என்று நமக்கு தெரியாது. ஒரே பொத்தம் பொதுவாக வரதட்சணை பிரச்சனை என்றும் சொல்ல முடியாது. யார் மனதில் யார் என்று இப்பொழுது பெண் பிள்ளைகள் வெளியில் செல்கிறது. கலாச்சாரம் மாறிவிட்டது, நாகரிகம் மாறிவிட்டது, எல்லாமே இருக்கிறது. பெண் பிள்ளைகளை வற்புறுத்தி திருமணம் செய்து பெற்றோர்கள் வைப்பது மிகவும் தவறான செயல். அதே போல் ஆண் பிள்ளைகளையும் தனக்குன்னு ஒரு இஷ்டப்பட்டவங்களை கல்யாணம் பண்ணி அது வேற வாழ்வது. இவர்கள் மன அழுத்தத்துக்கு உண்டாகப்பட்டு இந்த குழந்தைகள் அறியா பருவம் உயிர்களை மாய்த்து கொள்கிறது. பெற்றோர்கள் கவனத்தில் இதை கொள்ள வேண்டும். வரதட்சணை கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது என்ற ஒரு சட்டத்தை கடுமையாக நிறைவேற்ற வேண்டும். மேலும் இதில் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் வயசான காலத்தில் அவர்கள் அம்மா அப்பா அவர்களுக்கு அந்த பையனோட வாழ்க்கையும் வீணாகிவிடும். இந்த தண்டனைகள் சரியா என்று ஆராய்ந்து பார்த்து நீதி வழங்க வேண்டும். இதுதான் நல்லது. எவ்வளவோ முன்னேறி கொண்டிருக்கும் இந்தியாவில் பெண் பிள்ளைகள் தைரியமாக இருக்கின்றன. வெளிநாட்டில் போய் கல்வி கற்கிறார்கள். எல்லா துறையிலும் சிறந்து விளங்கும் பெண் குழந்தைகள் வாழ எவ்வளவோ காலங்கள் இருக்கும்போது உயிரை மாய்த்து கொள்வது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இதை பெற்றோர்களும் சேர்ந்து ஆராய்ந்து ஒரு முடிவெடுக்க வேண்டும். அதே மாதிரி நமது அரசாங்கமும் ஒரு முடிவு எடுக்க வேண்டும், ஒரு குழு அமைத்து. ஆகையினால் இந்த இனியும் இந்த தவறுகள் பெண் குழந்தைகள் தன் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடாது என்று நான் அரசையும் கேட்டுக்கொள்கிறேன், பெற்றவர்களையும் நான் ஒரு பெண்ணாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.